Welcome to Umaharibabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூரப்பழம் அது செடி பூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அதோட பூ. இது ஒரு கொடி மாதிரி தான் படரும், மரமாக இருக்காது. ஒரு முள் புதர் மேலே அப்படியே படர்ந்த மாதிரி தான் இருக்கும். பூ பார்த்திங்கன்னா பார்க்கும் போதே அழகாக இருக்கும். இது அதோட காய். இவ்வளோ தான் இதோட சைஸ் இருக்கும். இதை விட பெருசாக வராது. இது இன்னும் தரத்துக்கு வரல, ஒரு மீடியமான தரத்தில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா முள் நிறைய இருக்கும். இதோட இலை பார்த்திங்கன்னா இழந்த பழம் இலை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இழந்த மரம் வந்து மரமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொடி மாதிரி தான் படர்ந்து போகும், ஒரு முள் புதருங்க மேலே அப்படி. இந்த சூரப்பழம் பார்த்திங்கன்னா காட்டுங்களில், காடு இருக்கிற பகுதியில் தான் வளரும், கிராமப்புறத்துங்களில். இந்த பழம் வந்து என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னு பார்த்திங்கன்னா, ஒரு இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி நல்லாயிருக்கும். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சின்ன வயசில் நிறைய சாப்பிடுவோம் காட்டில் பறித்து. காடு பக்கத்துலேயே வீடு இருக்கும், அதனால். இது இப்படி தான், அது கொடி மாதிரி தான் இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும். ஆனால் நிறைய காய்க்கும், கொடி ஃபுல்லாக காய் இருக்கும். அது ஒரு கொடி மாதிரி அப்படி படர்ந்து தான் இருக்கும், குட்டி குட்டிஸாக. இது வந்து விதை தான் பெருசாக இருக்கும், உள்ளே வந்து சதை கம்மியாக தான் இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். இந்த பழம் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் கூங்காய் மாதிரி இப்போ தான் பல ஸ்டேஜுக்கு வருது. அந்த கருப்பாக லைட்டாக மாறுறது. நிறைய காய்க்கும். ஆனால் இது ஒரு காட்டு பழம்தான். கடையில் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. காட்டு பழம்தான், புதர் செடி மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே சாப்பிடலாம் இதை. இந்த பழம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறது தான் இதோட கலர். இதோட டேஸ்ட் வந்து இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பறிக்கும் போது பார்த்து பறிக்கணும், முள் இருக்கும், குத்திடும். என்ன குத்திருச்சு பாருங்கள், அப்படி இருக்கும் முள் குத்திருச்சு என்ன. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சத்துக்கு வர வேண்டிய காய்கள், அவ்வளோதான். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா முள் சீத்தாப்பழம். இது வந்து முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து எனக்கு பழம் கிடைக்கல. இப்போ வந்து பழம் கிடச்சிது. அப்போ கிடச்சிருந்தா நான் அப்போவே இதோட சேர்த்து போட்டிருப்பேன். எப்படி இருக்கேன்னு கேட்டிருந்தீங்க. சாப்பிட்டு பார்த்தாச்சு. பாப்பா வந்து கொண்டு வந்துச்சு, அவங்க ஃப்ரெண்டு யாரோ கொடுத்தாங்க அப்படின்ட்டு. பழுத்திருக்கு, நல்லா பழுத்திருக்கு. வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு.
இது கட் பண்ணி பார்த்தாச்சு நான் எடுத்து. நானுமே இப்போ தான் முத முறையாக இந்த பழம் பார்க்குறேன். சாப்பிட்டதும் இப்போ தான் முத முறையாக. இது வந்து 12 வகையான புற்றுநோய்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது பழம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நார் மாதிரி இருக்குது. முழுக்க முழுக்கவே நார் மாதிரி தான் இருக்குது. இழுத்தா கூட கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. கொட்டை வந்து நம்ம ராம் சீத்தா பழமும் நார்மல் சீத்தா பழம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நார். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, பனங்கிழங்கு அப்படியே நாரோடு சாப்பிட்டா கடைசி வரைக்கும் எப்படி நார் நிற்குமோ அந்த மாதிரி தான் இது. கடைசி வரைக்கும் நார் வந்து வாயில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு, இனிப்பு, ஸ்ட்ராபெரி எல்லாம் சாப்பிடலாம். ஸ்ட்ராபெரி அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் தான் இது இருக்குது. இதோட வாசனை பார்த்திங்கன்னா அந்த நறுமணம் வந்து எதையுமே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இல்லை. அது மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது இதோட நறுமணம். ஆனால் ஃபுல்லாக சதை தான், நார் மாதிரி நல்லா இருக்குது. இதோட டேஸ்ட்டுமே வேறு விதமாக தான் இருக்குது. அதே மாதிரி இதோட நறுமணம் வாசனையுமே வேறு மாதிரி தான் இருக்குது. இதோட கொட்டை பார்த்திங்கன்னா நார்மல் சீத்தாப்பழம் மாதிரியே தான் இருக்குது. ராம் சீத்தாப்பழம், இது நார்மல் சீத்தாப்பழம், இது மூணு கொட்டையும் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் பழம் மட்டும் இந்த மாதிரி இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. இது வந்து பிச்சு எடுத்தாலுமே வரல, கொஞ்சம் நல்லா இது பண்ணி எடுத்தால் தான் வருது. பழமும் வித்தியாசமாக தான் இருக்குது, டேஸ்ட்டும் வித்தியாசமாக தான் இருக்குது. இதோட மணமும் வித்தியாசமான மணம் தான் இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கு. ஆனால் நிறைய புற்றுநோய்களுக்கு வந்து இது மருந்தாக இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. நானுமே சர்ச் பண்ணி பார்த்தேன், அப்படி தான் இருக்குது. பாருங்கள், நல்லாவே தெரியும், நார் மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக நார் மாதிரி தான் இருக்குது. அன்றைக்கே கிடச்சிருந்தா, அன்றைக்கே சேர்த்து வீடியோ போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். அன்றைக்கே கிடைக்கல. பாய். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக நார் நார் மாதிரி தான் இருக்குது. இது பிரித்து எடுக்கும்போது இப்படி தான் இருந்தது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.